Welcome to Asma channel. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து மதியத்துக்கு வந்து பாவக்காய் குழம்பு தாங்க நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நான் ரெண்டு பாவக்காய் எடுத்துக்கிட்டு ரெண்டு பாவக்காயை அரிஞ்சு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கடாயை சூடாக்கி கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்ம வந்து அரிஞ்சு வச்சுருந்த பாவக்காயை நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். அது கூட வந்து நம்ம பாதி மூடி தேங்காயில் கொஞ்சமாக நம்ம வந்து தேங்காய் வலுவலுண்டு அரைச்சிக்கிட்டு அது கூட ரெண்டு ஸ்பூன் மீன் மசாலாயும் போட்டு வலுவலுண்டு அரைச்சிக்கிட்டு பாதி தக்காளி பாதி வெங்காயம் போட்டு நம்ம மசாலாவை போட அரைச்சி வச்சுக்கணுங்க. கடாயை அடுப்பில் வச்சு ஒரு இருபது பல் பூண்டையும் போட்டு நல்லா வதங்கினோன்னா அது கூட ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், நம்ம சிறு வெங்காயம் போடலாம் பெருசும் போடலாம். எங்கிட்ட வந்து பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு. அது ரெண்டு வெங்காயத்தையும் கட் பண்ணி நல்லா நீல வாக்காக போட்டு வதக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு ரெண்டு தக்காளி பழம் அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்த அப்புறம் லைட்டாக உப்பையும் போட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்தோன்னா நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த பாவக்காயும் போட்டு நம்ம வந்து அந்த மசாலாவோடய போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நம்ம வந்து ஆட்டி வச்சுருந்த தேங்காய் மசாலா அதையும் என்ன செய்யணும், நம்ம நல்லா தண்ணியில் கரைச்சி அதையும் ஊற்றி லைட்டாக உப்பு, நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், பத்தாட்டம் நம்ம உப்பு போட்டுக்கோன்னா புளி லைட்டாக புளியை கரைச்சி அதோட ஊற்றி நல்லா நம்ம வந்து கலரி விடணும். நல்லா கலரி விட்டு அந்த பாவக்காய் நல்லா வேகணும். வெந்த அப்புறம் நம்ம வந்து ஒரு ஒரு அரை ஸ்பூனு சர்க்கரை இல்லாட்டா வெல்லம் போடலாம். நான் வந்து சர்க்கரை தான் போட்டேன். போட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா பார்க்கையிலேயே சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். பாய்.